தெய்வச்சபை இச்சபையின் முன்பதாக ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் அனைவரும் அலைக்கடலென சூழ்ந்திருக்கார்கள்.
ஆமா. ஆமா. தாய் உள்ளங்களும் ஆமா.
இங்கனும் நம் நாடகத்துக்கு வருகை இருந்திருக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக பணிவோடு நமது வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறோம்.
ஆமா. சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருப்பினும் இன்றைய தினம் இப்படிப்பட்ட புண்ணிய சபை அரங்கேற்றம் செய்தவர் யாரு?
யாரு?
அதாவது அருமை நண்பர் வந்த கலைஞர்களையும் இனி வர இருக்கும் கலைஞர்களையும் கௌரவப்படுத்திய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக பணிவோடு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா. ஆமா. கலைஞர்களையும் ஆமா. சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
அதாவது அரண்மனை காட்டை சேர்ந்த தேவி அம்மா அவர்கள் அதாவது நிறைய உதவி கலைஞர்களுக்காக செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
இன்றைய தினமும் அவங்க வந்து நம்ம கலைஞர்களை எல்லாம் இந்த சபை முன்பதாக கௌரவப்படுத்திட்டு போயிருக்காங்க.
ஆமா.
அவர்களுடைய தொண்டு இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் இந்த கலை உலகுக்கு இருக்கணும்.
ஆமா. இருக்கணும்.
அவங்களும் நீடூழி காலம் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று அன்னை பராசக்தியை மனமுந்து வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா. ராமோது.
இன்னும் அதே போல அதாவது பாட்டப்பசாமி அவர்கள் அதாவது அங்கிருந்து நமக்காக அதாவது ரூபா கொடுத்து விட்டு நம்ம கௌரவப்படுத்திருக்கார்.
ஆமா. ஆமா. கௌரவப்படுத்திருக்கிறார்.
அவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக நீடூழி வாழ வேண்டுமாய் அன்னை பராசக்தி பச்சையம்மனை சபை சார்பாக பிரார்த்திக்கிறோம்.
ஆமா. அவங்க அக்கா ஒரு பேர் வாட்ஸ்அப்.
இருந்தாலும் புண்ணிய சபை முன்பதாக இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகமோ வேதம், அதாவது வேதங்களில் ஐந்தாம் வேதமாக விளங்கக்கூடியது ஸ்ரீ மகாபாரதம்.
ஆமா. ஓ அர்ஜுனன். ஆமா.
அந்த மகாபாரதத்திலே ஆரண்ய காண்டத்திலே ஒரு பகுதி அர்ஜுனன் தவசு.
பகுதி தவசு.
இந்நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன?
ஆமா. யாரு, பேர் என்ன? அறிக்கை செய்யுங்கள் ஐயா.
மூலம் என்று என்னை யாவரும் துதி செய்ய இவர் அறிவித்த தேவாரிதோ வந்தார். மும்மூர்த்திகள் அல்லடா மாதவா,
ஆமா ஆமா சாமி.
நான் சரியான சித்தம் மாய நான் கமலா சூத்திரனாய கணபதி தரித்தே
போடுங்க போடுங்க போடுங்கடா. பரவாயில்ல பரவாயில்ல.
உருவத்தை தெளிந்த அன்று காளிக மடிவிட ஆடிய மனிதன்
ஆடிய மனிதன், ஆடிய மனிதன்.
அல்லடா மாதவா, இப்பொழுதேனும் யார் என்பது தெரிகிறதா என்ன?
ஐயா 650 300ங்க ஐயா.
நான் தான் கணக்கு தெரியாத வந்துட்டேன்.
நீதான் 650.
இல்லப்பா, நான் யார் என்பது தெரிகிறதா என்ன?
ஓ, தாங்கள் சொன்னால்தான் சாமி தெரியும்.
இப்பாகனிலே வந்த அவதாரம் ஜெகந்தடில் ஒத்தட்ட அவதாரம் அவதார புருஷனாகிய என் பெயரோ கண்ணன் என்று அறிந்தாயா என்ன?
ஆமா சரி. ஆமா. ஓ, உன்னுடைய பிதா ஸ்ரீமந்த நாராயண கண்ணன் சாமி பகவானே.
ஆமா,
ஜானகி மணல வர்றா.
மணல் வாடுறாளா
அவங்க அம்மா செங்கல் வர்றதுக்கிறா. மத்தாளக்காரங்கம்மா ஓ, ஜானகி மணவாள சீமண்ண நாராயணா.
ஜானகி மணவாளா? அப்படி இல்லப்பா, ஸ்ரீ மந்த நாராயணா
உலகளத்த மாயாவா?
படுபாவி உலகளந்த மாயா,
ஓ, அகல புண்டவாயா?
அகிலத்தை உண்ட வாயா.
ஓ, அகிலத்தையே உண்டனேயா?
மாதவா, அப்படி கண்ணனாக இருந்தாலும் கிரைதா திரேதா துவாபரியுகம், இந்த துவாபர யுகத்துல நான் கிருஷ்ணவதாரம் எடுத்திருந்தாலும் எனக்கு தாய் தந்தைகள் யாரு?
ஐயா இருந்தாலும் ஆமா யுகத்தில் ஆமா யாரு சாமி? போய் போய்
தந்தை யாரு?
மாதவா, என் தந்தையார் வசுதேவன், எந்த தங்காரி
ஆமாமா,
மாதவா, இந்த யுகத்தில் தந்தையோ வசுதேவன், தாயோ தேவகி ரோகிணி.
ஐயா. ஆமா அண்ணா, ஒண்ணு கொடுண்ணா, ஒண்ணு கொடுங்க.
அவர் வீட்டுக்குவார் வந்தா நீ அதை சொல்லிட்டு இருக்கிற கண்ணனாக பிறந்தேன்.
ஓ, பிறந்தது 8ஆம் போரு கண்ணனாக பிறந்து ஐயா.
ஆமா மாதவா, நான் எதற்காக இந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்தேன்?
ஆமா,
துவாபர யுகத்துல பூமி பாரத்தை குறைக்க வேண்டும்.
சபா பூமி வார்த்தை குறைக்க வேண்டும்.
இதற்காக எடுத்த அவதாரமே இந்த கிருஷ்ண அவதாரம்.
கிருஷ்ண அவதாரம்.
இருப்பினும் இன்று நாம் எங்க போகணும், யாரை சந்திக்கணும் தெரியுமா?
எங்கே யாரை சந்திக்க வேண்டும் ஐயா?
மாதவா,
சாரி சாரி பாத்துக்கா.
மாதவா, மாதவா, என்னங்க மாயாவன்றி.
சபா சாமி
மாதவா, என்னங்க மாதவர்கள், மாதவர்கள்.
பாண்டவரை தன்னுக்காரே மாதவா,
ஐயா,
பாண்டவர்கள் இப்பொழுது எங்க இருக்காங்க?
கானகத்தில் இருக்கிறார்கள்.
நாடு நகரத்தை இழந்து வனத்தில் இருக்காங்க.
ஆமாங்க ஐயா,
8 வருடங்கள் கடந்த பிறகு பாண்டவர்கள் 9வது வனத்திலே குடிபுகுந்தார்கள்.
உண்மைதான்.
அப்ப குடிபுகுந்த போது அந்த வனத்துக்கு அதிபதியாகிய விளங்கக்கூடிய யாரு? ரோமரிஷியானவர் பாண்டவர்களை பார்த்து, நீங்களா யாருப்பா
ஆமா. எங்கிருந்து வர்றீங்க?
அப்படின்னு கேட்டாரு.
சரி.
உங்களை மரவுரை தரித்த வனத்துல நீங்க தெரிஞ்சாலும் உங்க மூஞ்ச பார்த்தா ராஜகளை அப்படி தாண்டவம் ஆடுதுப்பா.
ஆமா, கண்டிப்பா. அப்படி சொல்ற என் மூஞ்சி ராஜகளே இருக்குது. ஓ, ராமராஜ பகவான் கேக்குறாரு.
பாண்டவரை பார்த்து சொல்றாருப்பா, உங்க முகத்துல ராஜாக்களை தாண்டவம் ஆடுது, யாருன்னு கேட்டாரு.
சரி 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 சரிங்க. ஆமா, நீ யாரு? சரி.
அப்போ தர்மராஜரானவர் ஆதியோட அந்த மகாணத்தையும் தெரிவித்தார்.
ஆமா.
அதன் பிறகு தர்மநந்தனா, பிறந்த நாள் முதலாக இது நாள் வரை இத்தனை வஞ்சனை எல்லாம் செய்தார்கள் சொல்ற.
ஆமா
நாளை 13 13 26 வருஷம் தான் கடந்து போனாலும் இத்தனை வஞ்சனை செஞ்ச கௌரவர்கள் நாடு கொடுப்பாங்கன்னு என்ன நிச்சயம்?
ஆமா, கண்டிப்பா கொடுக்க மாட்டான் துரியோதனன்.
அதனால பாண்டவர்கள் நாடாள வேண்டுமே ஆனால் ஐவரிலே ஒருவர் அரண்பதி சென்று சிவனிடம் பாசுபதாசர கணை பெற்று வந்தால் நாளை நாடாள ஏதுவாக இருக்கும்
ஆமா ஆமா, சென்று. ஆமா, கண்டிப்பா இருக்கலாம்.
அப்படி என்று ரோமரிஷி சொல்ல, அப்போ தர்மராஜனானவர் என்ன செய்தார்?
சொல்ல.
சரி என்று ஆமோதித்தவர் இந்த 5ஆம் வேதத்தை எழுதினாரே, யார் அவர் பாட்டனாராக விளங்கக்கூடிய வேதவியாசர், அவரை வரவழைத்து நடந்த விஷயத்தை சொன்னாரு.
ஆமா ஆமா, சரி.
அவரும் அதுவே சரின்னாரு.
ஆமா
என்னை வரவழைத்து, மாமா ரெண்டு பெரியவங்களும் இப்படி சொல்லியிருக்காங்க, நீங்க பாண்டவர்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை என்ன அப்படின்னு கேட்டாங்க.
மாமா. ஆமா, என்ன சொல்லு மாமா? சரி.
தர்மநந்தனா, முதிர்ந்த நெல்லிக்கனி போல முதியவருடைய வார்த்தை முன்ன கசக்கும், பின்னாடி அது போலதான், அதுவே சரி என்ன.
வார்த்தை கண்டிப்பா கண்டிப்பா இனிக்கும். ஆமா
அப்போ தருமராஜா நான் போய் வர வாங்கிட்டு வர்றேன் மாமான்னாரு.
ஆமா.
நீ போலாம்பா, போற வழியில ஏதாவது எதிரிகள் உன்னை வழிமறித்தா உன்னை அவரால் வெல்லக்கூடிய, அவரை வெல்லக்கூடிய சக்தி உன்னிடம் இருக்கா?
போலாம். இல்லை.
அப்படிதான் கைலைக்கு போய் அடி வர வாங்கிட்டு வந்தாலும்
வந்தாலும்
வர்ற வழியில யாராவது தர்மந்தனா சிவனிடம் பெற்ற வரத்தை யாகசமா கொடுன்னு கையேந்தனா கொடுத்துருவேன், வாங்கியும் புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்.
கொடுப்பா. கொடுத்துருவ. பலன் கிடையாது ஆமா.
அருகிலே இருந்த வீமன் வந்தான். மாமா
நான் சென்று வருகின்றேன் மாமா.
எனக்கு விடை விடு மாமா அப்படின்னா, எந்த எதிரி வந்தாலும் வெல்லக்கூடிய வல்லமை உன்னிடம் இருக்கு, இதை மறுக்க முடியாது.
ஆமா. இருக்குது இருக்குது. ஆமா.
ஆனா கையில போய் எப்படி தவம் செய்வேன், இந்த வினோதத்தை சொல்லுன்னு கேட்டேன். அப்ப வீமன் சொன்னான், மாமா என்னுடைய கதையை கொண்டு போய் கைலங்கிரி முதவாசப்படியில கதையை உண்மை தலையில் கால் மேலா நின்று 3.75 நாளிகை மூச்சடைக்க தவம் செய்வேன்.
போடுவேன். நின்னு தவம் செய்வேன்.
அதுக்குள்ள சிவனா மனம் இறங்கி வந்து வரம் கொடுத்தாச்சு.
வந்த ஆட்சி
இல்ல கையில மழையவே அப்படியே வேரோட புடிங்கிட்டு வந்துருவாங்க. எங்கடா கையாட்டுற
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். அப்புறம் சிவனுடைய கைலகிரியா புடிங்கிட்டு வரணும்னா சிவன் வரம் கொடுப்பாரா?
கொடுப்பாரா?
ஆஹா.
அதனால பீமா நீ போய கையில மலைய வேரோட புடுங்குறியா, உனக்கு முன்ன போனவன் பட்டப்பாடு தெரியுமா அப்படின்னு கேட்டேன்.
அதானே. ஆ
மாமா எனக்கு முன்ன ஒருத்தன் கிரிய வேரோடு புடுங்கன்னு போனானா, யார் எதுன்னு கேட்டான்.
ஆ யாரு?
யார் அவன் தெரியுமா? ஐயா தலைதானில் பக்குவாங்க தைரியமுள்ள ராவணேஷம்.
சபாஷ்.
அந்த தலைதானில் பக்குவாங்க தைரியமுள்ள ராவணேஷம்.
ஆமா ஆமா சாமி.
அந்த கிரிதனை பிடுங்கப்பட்ட விதத்தன்னை அறியாய் வீமா. அட வீமா, உனக்கு இருக்கிறது ஒரு சிரம் ரெண்டு கரம்.
ஆமா ஆமா.
இதுக்கு முன்ன போனவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படியாப்பட்டவன்?
முன்யுகத்துல இலங்கையாண்டான தசக்கிரீவை 10 தலை 20 கையி.
அப்படி கையி.
அவனுக்கு வழக்கமா என்ன வேலை தெரியுமா? திக்கு விஷயம் போறதா அவனுடைய வேலை.
வேலை.
அந்த யுகத்திலே அவனுக்கு பறக்கும் ரதம் இருந்தது.
ஆமா.
அந்த ரதத்துல ஏறி தசக்கிரீவன் ஒரு நாள் திக்கு விஷயம் போலான்னு போயிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு அவனுடைய ரதம் அப்படியே ஸ்தம்பித்து நின்று போச்சு.
நின்று போச்சு.
மேல போயிட்டு இருந்த ரதம் என்னடா ஆச்சரியமா இருக்குது, என்னைக்கு இல்லாத இன்னைக்கு ஏன் ரதம் அப்படி நிக்குது அப்படின்னு இப்படி குமிஞ்சு பார்த்தான்.
நின்று போச்சு. அதானே நிக்குது என்ன சுஞ்ச
அங்க கொஞ்சோண்டு தலை விட்டு இருக்குது, அதை என்னது பாக்குற?
அதுக்கு முன்ன பார்க்கவே இல்லையா? ஓ, ரதத்தை கொஞ்சம் பாக்குறான்பா.
பூமிய பார்த்தாம்பா.
சரி சரி, நான் வேற நினைச்சு விடுப்பா. சரி சரி,
அப்படி நின்று பூமியை குமிஞ்சு பார்த்தான்.
ஓ இப்படி. சரி சரி.
அங்க கிரி மேல யாரு உட்கார்ந்து இருந்தாங்க?
யாரு?
நந்தேஸ்வரர் உட்கார்ந்து இருந்தாரு.
ஆமா.
அவர் தசக்கிரீவனை பார்த்து, அப்பா தசக்கிரீபா, சிவனும் பார்வதியும் கிரி மேல உட்கார்ந்து இருக்காங்க, அதனால அவர்களை கடந்து அப்பால் உன்னுடைய ரதம் போகாது, திரும்பி போ அப்படின்னா நந்தேஸ்வரை.
ஆமா. போகாது. ஆமா.
இவனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏண்டா உங்க ஐயனும் உங்க அம்மாவும் உட்கார்ந்து இருந்தா யாராவது அப்பால் போகாதா?
ஆமா, போகாதா?
உன்னை உங்க ஐயன் உங்க அம்மா ஒரு குண்டு மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் என்ன செய்யறோம் பாரு அப்படின்னு திடீர்னு பூமியை விட்டா பூமியில குதிச்சான்.
எல்லாத்தையும்
ரதத்தை விட்டு
ஓ, கீழே ரதத்தை எடுத்து பூமியில குத்தி விட்டான்.
குதிச்ச உடனே என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சா?
தன்னுடைய 20 கரத்தால அப்படியே ராவி எடுத்து தலை மேல வச்சுட்டான்.
வெள்ளிகிரியே. ஆஹா.
அப்படி எடுத்து வைக்கும் போது பார்வதி பார்த்தாங்க, சாமி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன மழை ஆடுது?
ஆடுது தானே லேசா. எங்க அது ஆடாத இருக்க மாட்டேன், ஆடுனா ஆடதான் செய்யும்.
ஏய், மழைய சொல்றேன்பா, இனி வேற சொல்றேன்.
ஓ, மலைய மலைய. சரி சரி. இல்ல இல்ல, மலையை தான் நானும் சொல்றேன்.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன கிரி ஆடுது அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா ஆமா. சரி.
பார்வதி, ஒரு 10 கால் பூச்சி ஒண்ணு விளையாடுதுமா, சற்று பொறுமையா அப்படின்னு சொல்லிட்டு
அடட, 10 கால் பூச்சி. ஆ ஆ, போட்டு போட்டு.
பகவான் என்ன செஞ்சாரு?
ஆ,
நம்மளை கேட்டுதான் ஒண்ணுக்கு போதும்
அவளை பயமா இருந்தா போதும் போதும். ஆ, விளையாடுதுமா.
ஒண்ணு விளையாடுமான்ட்டு பகவான் என்ன செஞ்சாரு?
ஆ,
தன்னுடைய வலது கால் பெருவிரல வச்சு அப்படி உருந்து உந்துனாராம் பூமியை.
ஒரு அமுத்த அமுத்தினாரு. ஆ,
அப்போ தசக்கிரீவனுக்கு பாரம் அதிகமா போச்சு.
ஓ ஓ, வாரம் அதிகமா போச்சு.
ஆமா, தூக்கிட்டு நடக்கலாம்னாலும் முடியல, இறக்கி வச்சிடலாம்னாலும் முடியல.
ஆ, முடியல முடியல.
அந்த ஆவேசத்துல என்னமோ போன வேகத்துல தூக்கி விட்டான்.
ஆமா ஆமா, நம்மளும் போய் வீட்டுல தூக்கி போடுறோம்ல ஒரு ஆவேசத்துல. இங்க போ, கை காலெல்லாம் சவுத்து போகுது. போசுக்குன்னு விழுந்து போயிடுறோம் பாவம். மத்தாளக்காரன் இங்க அடிச்சு அங்க தோலெல்லாம் கிழிச்சு விட்டான்.
அதை சொல்லலப்பா நானு. கிரிய தூக்கும் போது அந்த கோபத்துல தூக்கி விட்டான்.
ஓ, நான் ஏதோ வேற நினைச்சு விட்டு போ சாமி. சரி.
அந்த ஆவேசத்துல தூக்கி விட்டான்.
ஆமா ஆமா.
தூக்கிட்டு நடக்கலாம்னாலும் முடியல, இறக்கி வச்சிடலாம்னாலும் முடியல.
முடியல, முடியல.
அப்போ அழுவாச்சில பூந்துட்டான் தசக்கிரீவன். அந்த வழியா யார் வந்தாங்க?
யாரு?
திரிலோக சஞ்சாரி நாரதன் வந்தான்.
நாரதவரார்.
ஆமா. யாரப்பா சிவன் வலையிலே சிக்கி தவிப்பவன் யாரு அப்படின்னு கேட்டான் நாரதன். அப்போ நான் தான் சாமி இலங்கை ஆண்டு வரக்கூடிய தசக்கிரீவன் தான்.
ஆமா.
எனக்கு தப்பிச்சு போறதுக்கு ஒரு வழியை சொல்லு அப்படின்னு கேட்டான்.
சொல்லு
நீ தப்பிச்சு போகணும்னா ஒரே ஒரு வழிதான்.
ஆமா.
சிவன் இசைக்கு மயங்கக்கூடியவர்.
ஆமா.
20 கையில ஒரு கையை வெட்டு, 10 தலையில ஒரு தலையை வெட்டு, தம்பூரமா செய்யி, சிவனை கோரி பஜனை பாடு.
வெட்டு, வெட்டு, செய், ஆமா.
சிவனா மனமிறங்கி வழிவிட்டால் ஆச்சு, இல்ல அப்படின்ட்டான்.
ஆச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது
நாரதன் சொன்னபடியே தம்பூரம் செஞ்சு சிவனை கோரி செப்பவாடியால பஜனை பாடனானா தசக்கிரீவன்.
ஆமா.
அப்போ சிவனா மனமிறங்கி வழிவிட்டாராம்.
ஆமா.
அதன் பிறகு அது வரைக்கும் அவனுக்கு பேரு தஜக்கிரீவன்.
ஆமா.
இந்த 20 கரத்தால ராவி எடுத்து தலைமையில வச்சான் பாத்தியா?
வச்சான் பார்.
அதன் பிறகுதான் அவனுக்கு ராவணேசன்.
ராவணேஸ்வரன்.
இந்த நந்தேஸ்வரனை பார்த்து குமிஞ்சு பார்க்கும்போது அது மூஞ்சி எப்படி குரங்காட்டம் தெரிஞ்சுதான். குரங்கு மோரையான்னால அப்ப நந்திக்கு கோபம் வந்துருச்சு. ஏம்பா உனக்கு நல்லதை தான் சொன்னேன், என்ன பார்த்து குரங்கு மோரையான்னல்ல, அதனால உன்னுடைய மூலபல சேனைகள் எல்லாம் நாளை ஒரு நாளைக்கு குரங்கு கூட்டத்திலே அழியட்டும் போடா.
சொன்னேன், ஆமா புடி சாபம். நந்தேஸ்வரன் சாபம் கொடுத்து விட்டார்
தசக்கிரீவனுக்கு 10 தலை படுத்த தசக்கிரீவன் பட்ட பாரு இவ்வாறு இருக்க, நீ எம்மாத்திரம் உனக்கும் இதுக்கு சரிப்பட்டு வராது, ஒரு போடா தூர.
ஆமா. நீ என்ன போய் பண்ண போற? போயனா போறேன். இவ்வளவு மூச்சு பிடிச்சி மூச்சிட்டு ஓடி போடா தூரங்கிற நீ.
ஓய், தடம் தெரியுமா கண்ணு?
பஸ் இல்லப்ப. அட ஆமாமா. புளியாந்தாலும் உருட்டு தான் போடுமா பாரு.
அதன் பிறகு நகுலன் சகாதேவர்கள் சிறு பிள்ளைகள், சிறு பிள்ளைங்க எல்லாமே விளையும், ஆனா வீடு வந்து சேராதும்பாங்க.
ஆமாமா ஆமாமா. சேராது.
அர்ஜுனன் பார்த்தான் தன் அழகையெல்லாம் மறைத்து ஒரு தவசி வேடம் பூண்டு வந்து முன்னாடி நின்னா.
மறைத்து ஆமா
அப்போ உனக்குதான்பா இது தகுதி, ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அருகில் இருந்த தர்மராஜா கேவலமா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
பொருத்தம். சரி.
அதனால் தர்மர் மீது கோவித்து சென்ற அர்ஜுனை இன்னும் பர்ணகசாலைக்கு திரும்பல.
அர்ஜுனன் வரல.
அதனால தம்பியை காணாமல் தர்மர் திரௌபதை நகுல சகாதேவர் எல்லாம்
சகாதேவர்கள் மாமா பரந்தாமா.
என்னை கோரி தியானம் செய்கிறார்கள்.
ஆமா.
அப்படி நான் பாண்டவரை காண போவதாக இருந்தாலும் அந்த புறத்திலே என் மனைவி இருக்கா, யாரே அஷ்டலட்சுமி,
ஆமா ஆமா. எங்க வீட்டுக்காரி கூதல் வச்சுப்பீங்க.
கொஞ்சம் வித்தியாசம். அதனால நான் அழைத்ததா என் மனைவி அழைத்து வா, பிறகு நடப்பதை கவனிக்கலாம்.
சரிங்க. ஆகட்டும் ஐயா, புறப்பட்டு வாருங்க, புறப்பட்டு வாருங்க.